கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ஏசாயா முப்பத்தி ஒன்று ஐந்து. பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். As birds flying, so will the Lord of hosts defend Jerusalem. Defending also he will deliver it, and passing over he will preserve it. பறக்கும் பறவைகள் போல் படைகளின் ஆண்டவர் எருசலேமுக்கு பாதுகாப்பாய் இருப்பார். அதை பாதுகாத்து விடுவிப்பார், தண்டிக்காமல் தப்புவிப்பார். ஆமென். இன்றைய தியான வசனம் தேவனுடைய பாதுகாப்பு, பாதுகாப்பும் விடுதலையும் பற்றிய ஒரு வலிமையான படமாக்கலாகும். இது குறித்து சற்று விரிவாக பார்ப்போம். கர்த்தர் பறவை போல பறந்து காப்பார். He will cover and deliver like flying birds. கர்த்தரின் பாதுகாப்பு பறவையின் பேணுதலை போல. Compassionate like a mother bird. பறந்து காக்கிற பட்சிகளைப் போல தேவன் ஒரு தாய் பறவையாக தம்முடைய மக்களை மூடி பாதுகாப்பார். ஒரு தாய் பறவை தன் குட்டிகளை பாதுகாக்க எவ்வளவு தீவிரமாக பறக்கிறதோ அது போலவே தேவனும் தம் ஜனங்களை காக்க தயாராக தீவிரமாக இருக்கிறார். பறவைகளின் பறக்கும் முறையும் அவைகள் தங்கள் குஞ்சுகளை மூடி எடுப்பது போல தேவனும் எருசலேமின் மீது பறந்து வருகின்றார் என்பதை இது குறிக்கிறது. கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டி சேர்த்து கொள்ளும் வண்ணமாக நான் உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்து கொள்வேன் என்று நம்முடைய கர்த்தர் வாக்களிக்கிறார். நாம் அவரிடம் ஓடினால் அவர் நம்மை பாதுகாக்கின்றார். சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார் என்று சொல்லியிருப்பதை கவனியுங்கள். சேனைகளின் கர்த்தர் என்பது தேவனுடைய அதிகாரத்தின் மிகப்பெரிய சின்னமாகும். ஆதரவாக இருப்பார் என்பது அவர் நேரடியாக களத்தில் இருக்கிறார் என்பதை காட்டுகிறது. தேவன் தம்முடைய மக்களுக்கு பக்கமாக நின்று அவர்களை எதிரிகளிடம் இருந்து காத்து போராடுகிறார்.
அதை காத்து தப்ப பண்ணுவார். இது இரண்டு செயல்களை குறிக்கிறது. காத்தல், எதிரிகளின் தாக்கத்திலிருந்து பாதுகாப்பது. தப்ப பண்ணுதல் என்பது ஏற்கனவே ஏற்பட்ட ஆபத்திலிருந்து விடுவிப்பது. இதுபோலவே தேவன் சனகெரிப் எருசலேம் மீது தாக்குதல் செய்ய வந்தபோது தேவன் தாமே அதை தடுக்க ஒரு வான தூதனை அனுப்பி அசிரிய சேனைகளை கொன்று நாசமாக்கினார் என்பதை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் வாசித்து அறிகிறோம். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். கடந்து வந்து என்பது தேவன் தனது மக்களுக்கு நேரடியாக வருகை தந்து செயல்படுவதை குறிப்பிடுகிறது. விடுவிப்பார் என்பது பாபிலோன் அடிமைத்தனத்திலிருந்து அல்லது எதிரியின் கட்டுப்பாட்டில் இருந்து விடுதலை செய்தல். கர்த்தர் நேரில் வந்து செய்கிற ஒரு மீட்பர். God personally intervenes to save. தேவன் தமது ஜனங்களை வனாந்திரத்திலும் வழி நடத்தினார். இயேசுவின் மனிதராக வருகை நம்மை பாவத்திலிருந்து விடு விடுவிக்க தேவன் தம்மையே அர்ப்பணித்தார் என்பதை காட்டுகிறது. தேவனுடைய சேவை என்பது தொலைவிலிருந்து கட்டளையிடுவது அல்ல, அவர் நம்மோடு வாழ்ந்து காத்து நடத்துகிறார். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும் என்று சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று நான்கில் வாசிக்கிறோம். அவருடைய செட்டைகளின் கீழே நாம் அடைக்கலம் புகும்போது அவருடைய சிறகுகளால், அவருடைய கிருபையால் நம்மை மூடி மறைத்து பாதுகாப்பார். அவருடைய சத்தியமே நம்முடைய எதிரிகளிடம் இருந்து நம்மை பாதுகாக்கும் பரிசையும் கேடகமுமாய் இருக்கும். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று வாக்களித்திருக்கும் தேவன் நம்மை எல்லா நேரத்திலும் ஏந்தி சுமந்து தப்புவித்து காக்கிறார். கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான் என்று யோவேல் தீர்க்கதரிசி கூறுவதை யோவேல் இரண்டு முப்பத்தி இரண்டில் வாசிக்கிறோம்.
நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று நம்முடைய கர்த்தர் நமக்கு வாக்களிக்கிறார். நாம் அவருடைய நாமத்தை தொழுது கொண்டு அவரையே உறுதியாய் பற்றி கொள்ளும்போது அவர் நம்மை காக்கும்படி நம்முடனே கூட இருக்கிறார். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், தேவன் ஒரு நிஜமான பாதுகாவலர். நம் மீது அவர் பறவை போல பறந்து வந்து நம்மை மூடி பாதுகாப்பார். எதிரிகளின் தாக்குதல் நம்மை பயமுறுத்தலாம், ஆனால் தேவன் விடுதலை அளிக்கிறார். அவர் எதிரியை சந்திக்க கடந்து வருகிறார். நாம் தனியாக இல்லை. வசதியான முறையில் அல்ல, ஆனால் பரிசுத்தமான வீரமிக்க முறையில் நம்மை காப்பார். சுருக்கமாக சொல்வதானால் இந்த வசனம் ஒரு பெரிய ஆறுதல் ஆகும். கர்த்தர் ஒரு பறவையாக நம்மை மூடுவதோடு ஒரு வீரராக நம்மை எதிரிகளிடம் இருந்து விடுவிப்பவராகவும் இருக்கிறார். எருசலேமுக்கு அவர் செய்ததைப் போலவே நம் வாழ்க்கையில் அவர்தாமே வந்து காத்து தப்ப பண்ணி விடுவிக்கிறார். கர்த்தர் நம்முடன் இருக்கிறார். நாம் அஞ்ச வேண்டாம். எதிரிகள் வரலாம், ஆனால் தேவன் நம்மோடு இருக்கிறார். அவரை மீறி எந்த எதிரியும் நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாது. இதை விசுவாசிக்கிறீங்களா? இந்த பரிபூர்ண விசுவாசத்தோடு அவர் பாதம் அமர்ந்து நன்றி நிறைந்த உள்ளத்தோடு ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் எங்கள் தேவாதி தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. பரலோக தந்தையாய் பறவை போல பறந்து வந்து எங்களை காக்கும் உமது அன்புக்கு கொடான கொடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம். எங்கள் வாழ்க்கையின் போராட்டங்களிலும் இருண்ட நேரங்களிலும் நீரே எங்களின் அடைக்கலமாக, இரட்சகராக, பாதுகாவலராக இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் மனதில் பயமும் சஞ்சலமும் இருந்தாலும் நீர் எங்கள் மேல் பறந்து வருவீர் என்பதை பரிபூரணமாக விசுவாசிக்கிறோம். எங்கள் குடும்பங்களை கிருபையிலும் பாதுகாப்பிலும் வைத்து கடந்து வந்து காக்கும் தேவனாக நீர் எப்போதும் எங்களோடு இருக்க வேண்டுமாறு தாழ்மையோடு வேண்டிக்கொண்டு எங்களை முற்றிலுமாக உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.